அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹு தஆலாவிடத்திலே வசீலா தேடலாமா என்ற கேள்வி அஷேக் அப்துல் அசீஸ் பின் அப்துல்லா பின் பாஸ் ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள் வழங்கிய பதிலை இன்று நாங்கள் பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை கொண்டு அல்லது அவர்களுடைய பொருட்டை கொண்டு அவர்களுடைய ஏதாவது ஒரு பண்பை கொண்டு அல்லது அவர்களுடைய பரக்கத்தை கொண்டு வசீலா தேடுவது கூடாத செயலாகும். ஏனென்றால் அவ்வாறு வசீலா தேடுவதற்கு மார்க்கத்திலே எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அது மாத்திரமல்ல, அவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரக்கத்தை கொண்டு அல்லது அவர்களுடைய கண்ணியத்தை கொண்டு வசீலா தேடுவது ஷிர்கை இணையை ஏற்படுத்தக்கூடிய வழிகளிலே உள்ளதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விடயத்திலே எல்லை மீறி செல்லக்கூடிய செயலும் ஆகும். இது மாத்திரமல்ல, இந்த அமலை, அதாவது நபி அவர்களுடைய பரக்கத்தை கொண்டு வசீலா தேடக்கூடிய முறையை சஹாபாக்கள் யாருமே செய்யவில்லை. அது நன்மையான காரியமாக இருந்தால் எமக்கு முன்னால் சஹாபாக்கள் செய்திருப்பார்கள், எமக்கு செய்தி காட்டி இருப்பார்கள். அதே போன்று குர்ஆனிலும் ஹதீஸிலும் வந்திருக்கக்கூடிய ஆதாரங்களுக்கு இது முரணானதாகும். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான், சூரத்துல் அராஃப் நூற்றி எண்பதாவது வசனம், வலில்லாஹில் அஸ்மா உல் ஹுஸ்னா ஃபத்ஊஹு பிஹா. அல்லாஹ்வுக்கு அழகிய திருநாமங்கள் உண்டு, அவைகளை கொண்டே அவனை அழையுங்கள் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். இந்த குர்ஆன் வசனத்திலே அல்லாஹ்வுடைய அஸ் அஸ்மாஉல் ஹுஸ்னா அழகிய திருநாமங்களை கொண்டு அவனை அழைக்குமாறு கட்டளையிடுகின்றான். இதற்கு மாற்றமாக வேறொருவருடைய கண்ணியத்தை கொண்டு அல்லது ஒருவருடைய உரிமையை கொண்டு இன்னொருவருடைய பரக்கத்தை கொண்டு அவனை அழைக்குமாறு வசீலா தேடுமாறு அல்லாஹு தாலா கட்டளையிடவில்லை. இதே போன்று அல்லாஹு தாலாவுடைய பண்புகளில் சிபத்துகளில் ஒரு சிபத்தை கொண்டும் அவனிடத்திலே வசீலா தேடலாம். அதாவது இஸ்ஸா அவனுடைய கண்ணியத்தை கொண்டு, அல்லது ரஹ்மா அருளை கொண்டு, அல்லது கலாம் அவனுடைய பேச்சை கொண்டு வசீலா தேடுவது ஆகுமானதாகும்.
இவ்வாறான முறைகளில் ஒன்றுதான் நாங்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே துஆ கேட்கின்றோம். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாதி, பூர்ணத்துவமான அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை கொண்டு நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகிறோம் என்று நாங்கள் துஆ கேட்கின்றோம். எனவே அல்லாஹ்வுடைய பண்புகளில் ஒரு பண்பை கொண்டும் வசீலா தேடலாம். அவ்வாறே அல்லாஹு தஆலாவையும் அவனுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதை கொண்டு வசீலா தேடுவது, அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் ஈமான் கொள்வதை மூலமாக வசீலா தேடுவது, அவ்வாறே நாம் செய்யக்கூடிய சாலிகான அமல்களை கொண்டும் வசீலா தேடுவது ஆகுமானதாகும். இதற்கு ஆதாரமாக சஹீஹான ஹதீஸிலே வந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்திலே மூன்று மனிதர்கள் வெளியே சென்றும் பொழுது, பயணம் மேற்கொள்ளும் பொழுது கடுமையான காற்று மழை ஏற்படுகின்றது. இப்பொழுது அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒரு குகையிலே நுழைகின்றார்கள். குகையிலே நுழைந்தவுடன் கடுமையான காற்றின் காரணமாக ஒரு கல் அவர்களுடைய அந்த குகையின் வாயிலை அடைத்து விடுகிறது. இப்பொழுது அவர்களால் வெளியே செல்ல முடியாது. கல்லை ஆற்ற அவர்கள் முயற்சி செய்கின்றார்கள், அவர்களால் அந்த கல்லை ஆற்ற முடியாது. இப்பொழுது குகையிலே அடைபட்டு விடுகின்றார்கள். அவர்கள் மூவரும் ஆலோசனை செய்கின்றார்கள், இந்த குகையிலிருந்து நாங்கள் வெளியே செல்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஆலோசனை செய்கின்றார்கள். அப்பொழுது அவர்கள் முடிவு செய்கின்றார்கள், நாங்கள் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுக்காக வேண்டி இஹ்லாஸான முறையிலே தூய்மையான முறையிலே செய்த நல்ல மலை வைத்து அல்லாஹ் தாலாவிடத்திலே வசீலா தேடுவோம், துஆ கேட்போம் என்று முடிவு செய்கின்றார்கள். இவ்வாறு முடிவு செய்து அவர்களிலே ஒருவர் அல்லாஹு தாலாவிடத்தில் துஆ கேட்கின்றார். அதாவது தனது பெற்றோருக்கு செய்த பணிவிடையை வைத்து வசீலா தேடுகின்றார், துஆ கேட்கின்றார். யா அல்லாஹ், உனக்காக வேண்டித்தான் எனது பெற்றோருக்கு இவ்வாறு நான் நல்லுபகாரம் செய்தேன், பணிவிடை செய்தேன், எனவே எமது கஷ்டத்தை நீக்குவாயா என்று துஆ கேட்கின்றார். உடனே அல்லாஹு தாலா அந்த கல்லை கொஞ்சம் ஆற்றி விடுகிறான். ஆனால் அவர்களால் வெளியே செல்ல முடியாது. இப்பொழுது இரண்டாவது நபர் அல்லாஹு தாலாவிடத்தில் துஆ கேட்கின்றார். யா அல்லாஹ், விபச்சாரம் செய்வதற்கு சிறந்த சந்தர்ப்பம் கிடைத்தும் உனக்கு பயந்து அந்த விபச்சாரத்தை நான் விட்டுவிட்டேன், எனவே எமது கஷ்டத்தை நீ நீக்கிவிடுவாயாக என்று துஆ கேட்கின்றார். அப்பொழுது அல்லாஹு தாலா அந்த கல்லை கொஞ்சம் ஆற்றி விடுகிறான்.
ஆனால் அவர்களால் வெளியே செல்ல முடியாது. மூன்றாவது நபர் அல்லாஹு தாலாவிடத்தில் துஆ கேட்கின்றார். யா அல்லாஹ், நான் ஒருவருடைய அமானிதத்தை பல நாட்கள் பாதுகாத்து உனக்காக வேண்டி அதனை நான் உரியவரிடத்தில் ஒப்படைத்தேன். எனவே யா அல்லாஹ், இந்த அமலை உனக்காக வேண்டி நான் செய்தேன், எனவே எமது கஷ்டத்தை நீக்குவாயாக என்று துஆ கேட்கின்றார். உடனே அந்த கல் முழுமையாக அகன்று விடுகிறது. அவர்கள் அனைவரும் அந்த குகையிலிருந்து வெளியேறிவிடுகின்றார்கள். இந்த சம்பவத்தின் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்வது, நாம் செய்யக்கூடிய சாலிகான அமலை வைத்து அல்லாஹு தாலாவிடத்திலே வசீலா தேடலாம், துஆ கேட்கலாம் என்பதை நாம் அறிகின்றோம். அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்களிடம் கண் தெரியாத ஒருவர் வந்து நபி அவர்களிடம் துஆ செய்யுமாறு கேட்டு அதன் மூலமாக அவருடைய கண் பார்வையை பெற்றுக்கொண்ட ஹதீஸிலே வரலாற்றை நாம் பார்க்கின்றோம். இந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவை கொண்டும் அவர்களுடைய சிஃபாரிசை கொண்டும் இவ்வாறு அவருடைய கண் பார்வை திருப்பி கொடுக்கப்பட்டது. இதற்கு மாற்றமாக நபி அவர்களுடைய கண்ணியத்தை கொண்டோ அல்லது அவர்களுடைய உரிமையை கொண்டு அங்கே வசீலா தேடப்படவில்லை. நபி அவர்களிடம் துஆ செய்யுமாறு கேட்டார்கள், சிபாரிசு செய்யுமாறு கேட்டார்கள். நபி அவர்கள் துஆ செய்தார்கள், அவர்களுடைய கண் பார்வை கொடுக்கப்பட்டது. இதே இவ்வாறுதான் மறுமை நாளையிலே மக்களுக்கு மத்தியிலே அல்லாஹு தாலா தீர்ப்பு வழங்குவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலா அவர்களை சிபாரிசு செய்வார்கள். மேலும் சுவர்க்கவாசிகள் சுவர்க்கத்திலே நுழைவதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே சிபாரிசு செய்வார்கள். எனவே இது ஆகுமானதாகும். இது நபி அவர்களுடைய துஆவை கொண்டு அவர்களுடைய சிபாரிசை கொண்டு வசீலா தேடுவதாகும். இதற்கு மாற்றமாக நபி அவர்களுடைய உரிமையை கொண்டு அல்லது அவருடைய பொருட்டை கொண்டு வசீலா தேடக்கூடிய முறை இல்லை, கூடாது என்பதை இந்த நிகழ்வுகளின் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்கின்றோம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நேரான வழியை காட்டுவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.